தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீர்ந்து நீங்க செல்வ செழிப்போடு வாழ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோடு கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்குறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன்கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
தனுசு ராசி எங்களுக்கு கர்மா இருக்குமா இல்லையா? கர்மா கர்மான்னு எல்லாருமே எங்களை பயமுறுத்துறாங்க. முதல்ல கர்மானா என்ன? எல்லாரும் கேட்குற கேள்வியே அதுதான். கர்மானா என்ன? ஒண்ணுமே கிடையாது. நம்மளுடைய செயல்கள் தான், நம்மளுடைய வார்த்தைகள் தான், இதுதான் கர்மா. என்னை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருக்கவங்கள கர்மா எதுவுமே செய்யாதுங்க. இதை நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமே இதுதான். எதை செய்யறோமோ அதை அமைதியா செய்யணும். இதுக்கு முன்னாடி நீங்க வேற ஏதாச்சும் தப்பா பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகளை நீங்களே எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ இந்த கர்மாவை எப்படி விளக்குறது? ஏதாவது ஒரு ஆலய வழிபாடு செஞ்சாதான் தனுசு ராசி அன்பர்களுக்கு கர்மா விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. கர்மா அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டன் பூட்டன் நம்ம எந்த வழியில வரமோ அந்த வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளை தொடரும். பொதுவா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துல கர்மா இருக்கும் அப்படின்னா ரத்த உறவுகளால தான் கர்மா இருக்கும். ரத்த உறவுகள், பிளட் ரிலேஷன்ஷிப்னு சொல்றோம் இல்லைங்களா? ஒண்ணுமே பண்ண முடியாது. கையை எடுத்துக்க முடியுமா? காலை எடுத்துக்க முடியுமா? முடியவே முடியாது, சரி வராது. அப்போ அதோட தானே வாழ்ந்தாக முடியும். ஆனா வந்து கர்மாவை ஜெயிக்கணுமே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அப்போ எப்படி ஜெயிக்கிறது? நமக்கு வந்து ஒரு சுவாமி சம்ஹாரம் பண்ணியிருக்காரு, சிவபெருமான் சம்ஹாரம் பண்ணியிருக்க அந்த சம்ஹாரம் பண்ண கோவில்கள் இருக்கும் பாத்தீங்களா? அந்த இடங்களை இந்த தனுசு ராசிக்காரங்க போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லது நடக்கும். கர்மாவை கண்டிப்பா வெல்ல முடியுங்க. அஷ்ட வீரடேஸ்வரர்னு சொல்லுவாங்க. அப்போ சிவன் சம்ஹாரம் பண்ண இடங்களை நீங்க போயிட்டு தரிசனம் பண்ணணும். சம்ஹாரம் பண்ணியிருக்க சிவபெருமான் எல்லாரையுமே நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும். ரொம்ப கஷ்டமான விஷயமா நீங்க நினைக்கலாம். அப்போ அஷ்ட வீரடேஸ்வரர் கிட்ட நீங்க போனா மட்டும்தான் உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம எல்லாருமே ஒதுங்கி போவாங்க. இல்லைன்னா உங்களை வாழவே விட மாட்டாங்க. நிறைய இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு கிடைக்கிறத அவங்க தட்டி படைச்சுப்பாங்க. வெளியெல்லாம் தேட வேணாம். ரத்த உறவுகள் முதல்ல, பெத்த உறவுகள் அடுத்தது. இதை தாண்டி தான் வெளியிலலாம். அப்போ நம்ம நிம்மதியை நம்ம தேடணும். இதுக்கு ரொம்ப சிம்பிள், ரொம்ப கஷ்டம் கிடையாது. அஷ்ட வீரட்டேஸ்வரர்னு சொல்லுவாங்க. இந்த 8 இடத்துக்கு போயிட்டு நீங்க சிவபெருமான வழிபாடு பண்ணணும். சிவபெருமான நீங்க சரணாகதி அடையணும். அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு விமோச்சனம் ஏற்படும். கர்மா வலு விழுந்துரும். உங்களுடைய நலன்ல நல்ல விஷயம் ஏதாச்சும் ஒண்ணு நினைச்சீங்க அப்படின்னாலுமே அது கண்டிப்பா நடக்குங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு வில்லங்கம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு தான் இந்த 8 கோவில். முதல் கோவில் திருக்கோவிலூர், ரெண்டாவது திருவடிகை. நீங்க வேணா உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிடும். மூணாவது திருக்கொற்கை, அதுக்கப்புறம் கண்டியூர், திருக்கண்டியூர், அதுக்கடுத்து திருக்கடையூர், அதுக்கடுத்து திருப்பறியலூர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருவீர்குடி வழுவூர். இந்த கோவில் தான் இந்த 8 ஊரு அஷ்ட வீரடீஸ்வரர்னு கோவிலுங்க. இந்த இடத்துக்கு உங்களால முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா நீங்க போயிட்டு வந்து பாருங்க. அதுக்கப்புறம் தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில கர்மா அப்படிங்கிற வார்த்தை இருக்காது. எட்டையுமே ஒரே நாள்லயே பண்ண முடியாது. முடிஞ்சா பண்ணலாம், முடியலன்னா ஏதாவது ஒண்ணு ஒண்ணா கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனையில இருந்து வெளியே போலாம் இல்லையா? அதனால ஒண்ணு ஒண்ணா கூட நீங்க போயிட்டு வாங்க. கர்மாவை கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியுங்க. நீங்க நினைச்ச வாழ்க்கையே உங்களால வாழ முடியுங்க. இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.